முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடக்க இருக்கும் செவ்வாயின் வக்ர நிவர்த்தி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் பெரிய பண கஷ்டத்தை மாட்டிக்க இருக்கிறாங்க. அதாவது பிப்ரவரி இருபதுக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பண ரீதியாக மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள உள்ளனர். அதாவது செவ்வாய் வந்து ஒருவருடைய தைரியம், வலிமை, போராட்டம் இதையெல்லாம் குறிக்கும். ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இருக்கும் இடத்தை பொறுத்து அவர்களின் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் வந்து ஏற்படும். பிப்ரவரி இருபதாம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்குள் நுழைந்து மிதுன ராசியில் தனது வக்ர நிவர்த்தி பயணத்தை தொடங்க இருக்கிறார். செவ்வாய் கிரகத்தில் எண்பது நாட்களுக்கு பிறகு இத்தகைய மாற்றங்களானது நடக்க இருக்கிறது. இந்த மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை அள்ளி குவிக்கும். அதே வேளையில் சில ராசிக்காரர்களுக்கு தீமையை மட்டுமே தருகிறது. தற்பொழுது செவ்வாயின் வக்ர நிவர்த்தியால் எந்தெந்த ராசிக்காரர்கள் ஆபத்துக்களை சந்திக்க போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நடக்க இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியானது துலாம் ராசிக்காரர்களுக்கு சில மோசமான நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடும். நிதி பிரச்சனைகளை ஓரளவு சமாளிக்க முடியும். தேவையில்லாத நிதி பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட பணத்தை செலவழிப்பதில் மிக மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். எந்த விஷயத்திற்காக பணத்தை செலவழிக்கிறோம், எதற்காக என்று யோசித்து பலமுறை பொறுமையாக அதை நீங்கள் செய்ய வேண்டும். மன ரீதியான பிரச்சனைகள் அவற்றிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். உங்களுடைய குடும்பத்தினரிடம் மோசமான அனுபவங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் உள்ள நபர்களிடம், அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தங்களிடம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகளை இப்பொழுது நீங்கள் சந்திக்க நேரிடும். அந்த அளவுக்கு செவ்வாயின் வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு வக்ர நிலையில் இருப்பதால் இந்த அளவுக்கு மோசமான விளைவுகள் அனைத்தும் தற்பொழுது ஒவ்வொன்றாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்கள் உறவினர்களிடையே பல விஷயங்களில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் என பல ஏற்பட இருக்கிறது.
நீங்கள் செய்ய விரும்பிய பல விஷயங்களை செய்ய முடியாமல் போனதால் ஏற்படும் சோகமானது உங்களை இன்னும் தொடர்ந்து, அதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என அதற்கான பலவிதமான முயற்சிகளை போட்டு பல நாட்களாக போராடி கொண்டு இருக்கும் உங்களுக்கு தற்பொழுது அது தோல்வியில் முடிந்துவிடும். அப்படி தோல்வியானதுக்கும் பிறகும் நீங்கள் அதையே நினைத்து கொண்டு மிக மிக கவலையில் இருப்பீர்கள். வருமானத்தை விட உங்களுக்கு செலவுகள் மட்டும்தான் பிப்ரவரி இருபதுக்கு பிறகு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வருமானம் வர்றதை விட வருமானம் இப்படி வர்ற மாதிரி இருக்கும், அந்த பக்கம் செலவு அதோட இரண்டு மடங்கு போய்விடும். அந்த அளவுக்கு பண ரீதியான கஷ்டங்களை மட்டுமே துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் அனுபவிக்க உள்ளீர்கள். அப்படி இருக்கும் பொழுது கவனமாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக எதனாலும் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். தேவையில்லாத நபரிடம் பணம் கொடுப்பது, தேவையில்லாத விஷயத்திற்காக பணத்தை கொடுப்பது, எதற்காக செலவு செய்கிறோம் என்பதை யோசித்து நீங்கள் செயல்பட்டாலே போதும், முக்காவாசி பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம். பிப்ரவரி இருபதுக்கு பிறகு நீங்கள் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு பிரச்சனை, முக்கியமாக பண ரீதியாக பல பிரச்சனைகள் காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் துலாம் ராசி அன்பர்களே, இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அந்த பண ரீதியாக கஷ்டத்தை அனுபவிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் நிதி விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மை. இல்லாவிட்டால் அந்த நிதி பிரச்சனைகள் தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வரும். முக்கியமாக தேவையில்லாத கஷ்டங்களை மட்டும்தான் நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டு வருகிறீர்கள். தேவையில்லாத பிரச்சனை இது மட்டும்தான் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக இதெல்லாம் பண ரீதியாக தான் உங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பிப்ரவரி இருபதுக்கு பிறகு அதிகரிக்கும். இவ்வளவு நாட்களாக இருந்ததை விட கடன் சுமையால் ஏற்கனவே கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் உங்களுக்கு பிப்ரவரி இருபதுக்கு பிறகு இன்னும் சற்று பிரச்சனைகள், நிதி பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் வேலைகளில் வேலையை இழக்கும் அளவிற்கு நெருக்கடிகளும் ஏற்பட இருக்கிறது. இதனால் வாழ்க்கையே ஏண்டா வாழ்றோங்கிற அளவுக்கு கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். முன்னரே உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதற்கேற்ப கொஞ்சம் அந்த விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். முக்கியமாக விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மை. உங்களுடைய கோபம் காரணமாக பலவிதமான பிரச்சனைகள் உங்கள் குடும்ப சூழ்நிலையில் உருவாக இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களாலே உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட இருக்கிறது. இதனால் அப்பொழுது உங்களுடைய கோபமே அதை வந்து இரட்டிப்பு மடங்குக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். கோபத்தை குறைத்துக் கொள்வது இன்னும் ஒரு மாத காலத்திற்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் கையாளுவதாக இருந்தாலும் சரி, சற்று பொறுமையுடன் யோசித்து நல்லதா கெட்டதா என பல முறை யோசித்து செய்தால் நன்மை. அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி படாத பாடுபட்டு தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து அனுபவிக்க நீங்க இருக்கிறீர்கள். தேவையில்லாமல் எதற்காக செலவழிக்கிறோம் என்பதை தேவையில்லாத விஷயங்களில் பணத்தை செலவழித்து கஷ்டத்தை அனுபவிப்பதை விட எதற்காண்டி செலவழிக்கிறோம் என்பதை யோசித்து செலவழித்து கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மை. நிதி ரீதியாக கஷ்டங்கள் மட்டும் உங்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் பிப்ரவரி இருபதுக்கு பிறகு வர இருக்கிறது. செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் எந்த அளவுக்கு மோசமான தாக்கங்கள் விளைவுகள் எல்லாம் ஏற்பட போகிறது. இதனால் நீங்கள் சற்று கவனமாக இருந்து கொண்டால் உங்களுக்கு நன்மை. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனை, முக்கியமாக நிதி ரீதியாக மட்டுமே பல பிரச்சனைகள் வர இருக்கிறது. அதனால் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும், அனைத்தையும் நீங்கள் சமாளித்து விடலாம். இதனால் பிப்ரவரி இருபதுக்கு பிறகு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு விருச்சிக ராசி அன்பர்களே சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்கள் இந்த கிரக பெயர்ச்சியால் நிதி நெருக்கடிகள் அனைத்தையும் சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தேவையில்லாத நிதி பிரச்சனைகள் எப்படி வருது, எங்கிருந்து வருது என்பதே தெரியாது. அந்த அளவுக்கு நிதி பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. புதிய வாகனங்களில் பயணிக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகன நெருக்கடிகளில் சிக்கிக்கொள்ளாமல் கவனமுடன் இருக்க வேண்டும். இரவு பயணத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். தேவையில்லாமல் பயணத்தை அதாவது பணத்தை செலவு செய்யாமல் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, நடக்க இருக்கும் இந்த கிரக பெயர்ச்சி காரணமாக மிக மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வேலையை சரியாக செய்வதில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். மன அழுத்தத்தை போக்க பயிற்சிகளை பயிற்சி செய்வது உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு நல்லது. வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என பல நாட்களாக பல வருடங்களாக முயற்சி செய்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுதுமே நீங்கள் பலவிதமான சிரமங்களை எல்லாத்தையுமே சந்திக்க போறீங்க.
அவ்வளவு கஷ்டம். பிப்ரவரி இருபதுக்கு பிறகு எதை தொட்டாலும் கஷ்டங்கள் மட்டுமே காத்துக்கொண்டு இருக்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக சந்திக்க உள்ளீர்கள். நிதி ரீதியாக மட்டும் பார்த்தால் அடுத்தபடியாக வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் இடத்திலும் வந்து பொறுமையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட்டு அந்த வேலையே இல்லாமல் போய்விடும். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் வந்து உங்களுக்கு பிப்ரவரி இருபதுக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் செவ்வாயின் வக்ர நிவர்த்தி மட்டுமே. இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் கஷ்டங்களையும் பண ரீதியாக பலவிதமான நஷ்டங்களையும் சந்திக்க உள்ளீர்கள். இப்பொழுது பண கஷ்டத்தை சந்திக்க போகும் அந்த மூன்று ராசிகள் துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான பணப்பிரச்சனைகள் அனைத்தையும் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அதற்கேற்றவாறு பொறுமையாக நீங்கள் இருந்தால் பலவிதமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளித்து வெளியே வந்துவிடலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.